ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் இந்த யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. தனிஷ் vlog சொல்கிறதான் இந்த யூடியூப் சேனல். இன்றைக்கு வந்து நாங்கள் வீடே வாசனையாக இருக்கிற மாதிரி எப்படி சிக்கன் பிரியாணி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது சாதம் குழையாம அடி பிடிக்காம எப்படி சிக்கன் பிரியாணி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
ஏலம், கிராம்பு, பட்டை பிரியாணிலே எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு வந்து இஞ்சியும் உள்ளியும் ஃப்ரெஷ்ஷாக உடனே அடித்து எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு நீட்டாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது தக்காளி வந்து நான் ஒரு பெரிய தக்காளி 3 எடுத்துருக்கேன். தக்காளி எங்களுக்கு கூட இருந்தால் தான் பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கு பிறகு நான் வந்து இறைச்சியை முதல்லையே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். வெட்டி எடுத்துக்கொண்ட கோழி இறைச்சிக்குள்ளே கறி மிளகாத்தூள், மஞ்சள், உப்பு, தேசி புளி, கொஞ்சமாக தயிர் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் பிரியாணி வந்து வேறு லெவலில் டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக நான் முதல்ல வந்து இது எல்லாத்தையும் கலந்து வைக்க போகிறேன். சட்டி சூடாயினோடனே 1 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து கொள்கிறேன் நான். ஆயில் சூடாயினது மேலும் கிராம்பு, பட்டை பிரியாணிலேயே சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக நெய் சேர்த்துக்கொள்ளணுன்னா கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம். வெட்டி வச்ச வெங்காயத்தை அதுக்குள்ளே சேர்த்து நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் இதை முதல்ல நீங்கள் வதக்கி எடுத்து கொள்ளுங்க. கொஞ்சமாக வெங்காயத்துக்கு அளவாக உப்பு சேர்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து நல்ல வடிவாக வதங்கி பொன்னிறத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வர டைமில் நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்து கொண்டேன் நான். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக உடனே அடித்து சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போ தான் பிரியாணிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். மற்றது நீங்கள் முக்கியமாக ஒன்று பார்க்கணும் என்னென்னு சொன்னால் அடிப்பிடிக்காத பாத்திரமாக இருக்கணும். அடிப்பிடிக்காத பாத்திரம்னா தான் உங்களுக்கு பிரியாணி வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். அடுத்த கட்டமாக நான் வந்து தக்காளி பழம் சேர்த்துக்கொண்டேன் நான். தக்காளி பழம் வந்து நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திங்கன்னா பிரியாணி வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். தக்காளி பழம் சேர்த்து இப்படி நல்லா பேஸ்ட் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி எடுத்து கொள்ளுங்கள். நல்லா இப்படி பேஸ்ட் ஆகி வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் கறி மிளகாத்தூள். உங்களுக்கு உரைப்பு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கொள்ளலாம். 1 டேபிள் ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக பிரியாணி மசாலா சேர்த்துக்கொண்டேன் நான். நீங்கள் விரும்பினா கரம் மசாலா கூட சேர்த்துக்கொள்ளலாம்.
கொத்தமல்லி புதினா கூட சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் எங்களோட வீட்டில் சின்ன பிள்ளைகளுக்கு அதுண்ட வாசனை பிடிக்காதுன்றபடியாக நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக அதையும் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து முடிய நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்ருக்கிற அந்த இறைச்சியை இதுக்குள்ளே சேர்த்து நான் வந்து 2 சுண்டு அரிசி சேர்த்து கொள்ள போகிறேன். அதுக்காக 2 சுண்டு தண்ணீர் சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டேன். நான் கொதிக்க விட்டதோட உப்பு சேர்த்து கொள்ளுறேன், அரிசிக்கும் சேர்த்து. ஏனென்று சொன்னால் நாங்கள் அரிசி சேர்த்தா பிறகு உப்பு சேர்த்து கொள்ள இயலாது. அதனால
நீங்கள் முதல்லையே உப்பு சேர்த்து கொள்ளுங்க. மற்றது வந்து நான் எப்படி தம் பண்ணி வச்சினான்னு சொல்லி நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து பாத்திரத்துக்கு கீழே ஒரு கம்பி வச்சு கொண்ட நான், அதுக்கு மேலே மூடி எங்களோட உரலை நான் மேலே வச்சு கொண்ட நான். அதுதான் நான் தம் பண்ணின முறை. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும் எப்படி சாதம் குழையாமல் பிரியாணி வந்திருக்குன்னு சொல்லி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.